250 கோடி ஒரே நாளில் காலி. ஆடுகளத்தை அழித்த அமெரிக்கா. உலகளவில் மிக மிக பிரம்மாண்டமாக படங்கள் எடுப்பதற்கு தான் செட் அமைப்பார்கள். அதற்கு பல நூறு கோடிகள் செலவு செய்வார்கள் என்பதை அறிந்திருப்போம். அதுபோன்ற பிரம்மாண்டமான முறையில் எடுக்கப்பட்ட படம் இன்றே கடைசி நாள் என போஸ்டர் நம் கண்களில் தென்படும். அதே போல இன்றோடு இம்மைதானம் அழிக்கப்படுகிறது என கூறினால் எப்படி இருக்கும்? அதுபோல்தான் ஒரு சம்பவம் அமெரிக்காவில் நடந்து கொண்டுள்ளது. 2024 t20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி தனது குரூப் சுற்றில் 3 போட்டிகளில் விளையாடிய NewYork நாசா கவுண்டி மைதானத்தை உடைத்து எறியும் பணிகள் துவங்கியுள்ளன. 250 கோடி ரூபாய்க்கும் மேல் செலவு செய்யப்பட்டு உருவாக்கிய மைதானத்தை தான் தற்போது அழித்து வருகிறது அமெரிக்கா. இது cricket ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன் t20 உலகக்கோப்பை தொடரை அமெரிக்காவில் நடத்த திட்டமிட்டது சர்வதேச cricket கவுன்சில். அதன் மூலம் cricket விளையாட்டை அமெரிக்கா முழுவதும் பிரபலமாக்க திட்டமிடப்பட்டது. அதற்காக வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற இருந்த 2024 t20 உலகக்கோப்பை தொடரின் குரூப் சுற்று போட்டிகள் சிலவற்றை அமெரிக்காவில் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதற்காக அமெரிக்காவில் ஏற்கனவே இருந்த டல்லாஸ் மற்றும் புளோரிடா cricket மைதானங்களோடு மூன்றாவதாக அமெரிக்காவின் முக்கிய நகரமான NewYork கில் மற்றொரு cricket மைதானம் உருவாக்கப்பட்டது. வெறும் 106 நாட்களில் இந்த cricket மைதானம் உருவானது. இது தற்காலிக மைதானம் மட்டுமே. இந்த மைதானத்தில் உலகிலேயே அதிக ரசிகர்களை கொண்ட இந்திய அணி தனது 3 குரூப் சுற்று போட்டிகளில் பங்கேற்றது. இதில்தான் இந்தியா பாகிஸ்தான் போட்டியும் நடைபெற்றது. எதிர்பார்த்தது போலவே அமெரிக்காவில் இந்திய அணி மற்றும் அமெரிக்க அணிகள் ஆடிய போட்டிகள் பரவலாக பேசப்பட்டன. மொத்தமே 8 ஆட்டங்கள் தான். இந்த உலகக்கோப்பையில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கிய மைதானம் என்றால் இதுதான். இம்மைதானத்தில் முதல் இன்னிங்ஸில் சராசரி 107 ரன்கள், இரண்டாவது இன்னிங்ஸில் சராசரி 105 ரன்கள் மட்டுமே. 20 ஓவர் போட்டிகளுக்கு இது மிகவும் குறைவானதுதான். தற்போது NewYork cricket மைதானத்தில் திட்டமிடப்பட்டிருந்த அனைத்து போட்டிகளும் முடிந்துள்ளன. இந்த நிலையில் அந்த தற்காலிக மைதானம் அகற்றப்பட உள்ளது. இந்த மைதானம் NewYork மாகாணத்தின் நாசா கவுண்டி என்ற பகுதியில் உள்ளது. அங்குள்ள ஐசன் ஓவர் பூங்காவை சேர்ந்த இடத்தில்தான் மைதானம் அமைக்கப்பட்டது. அங்கு கோல்ஃப் விளையாட்டுக்கான மைதானம் இருந்தது. மேலும் அது சுற்றுலா தளமாகவும் விளங்கியது. அந்த இடங்களை எல்லாம் t20 உலக கோப்பைக்காக தற்காலிகமாக மூடிய அதிகாரிகள் ஐசன் ஓவர் பூங்காவில் இந்த தற்காலிக cricket மைதானத்தை உருவாக்கியிருந்தார்கள். தற்போது இந்தியா தனது குரூப் சுற்று போட்டிகளை விளையாடி முடித்த நிலையில் உடனடியாக அந்த மைதானத்தை தகர்த்து எறியும் வேலைகள் துவங்கியுள்ளன. இன்னும் சில நாட்களில் ஆடுகளம் இருக்கும் பகுதியை தவிர்த்து இருக்கைகள் இருக்கும் பகுதிகள் முற்றிலும் அகற்றப்படும். ஆடுகளத்தை மட்டும் அப்படியே விட்டுவிட அங்குள்ள அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர்.
அங்கிருக்கும் 4 பிச்சுகளும் வேறு இடத்துக்கு கொண்டு செல்லப்படும் எனவும் கூறப்படுகிறது. இது அமெரிக்காவில் உலகக்கோப்பை போட்டிகளை காண வந்த cricket ரசிகர்களை வருத்தத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.